வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதிகம் ஒவ்வொரு பதிகமாக இந்த மார்கழி தனுர் மாதத்தில் மார்கழி மாதத்தில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த திருவெம்பாவை பதிகத்தை உங்களுடைய கிரகங்களில் இல்லங்களிலே ஒலிக்க வைத்தீர்களே ஆனால் கண்டிப்பாக 100க்கு 100% சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது அனைவருக்கும் கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. தனுர் மாதம் மார்கழி மாதம் 3ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது மூன்றாவது பதிகம் வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே முழுவதுமாக ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ உமாமகேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தாங்கள் வாழ்க்கையிலே அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் கேட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீ மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 3. முத்தன்ன வெண்கையாய் வெண்ணகையாய் முன் வந்து எதிரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதன்றருளிரே தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியே புத்தடியோம் புண்மை தீர்த்தார் கொண்டார் பொல்லாதோ ஏதோனி நண்புடைமை எல்லோமறியாமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை எத்தனையும் வேண்டும் எமக்கேலோரெம் பாவாய். இதனுடைய பொருளானது முத்தை போல் ஒளி வீசும் வெண்ணிறமான பற்கள் மின்ன புன்னகை செய்பவளே, நீ எப்போதும் எங்களுக்கு முன்பே எழுந்து எங்கள் எதிரே வந்து சிவனார் என் தந்தை ஆனந்தமான வடி உடையவன், இறைவா நிலை தரும் அமுதத்தின் உருவானவன் என்றெல்லாம் வாயரும்படி இனிப்பாக பேசும் தன்மை உடையவள். இன்று நீ அவ்வாறெல்லாம் செய்யாது இன்னும் உறங்குதல் ஏன்? வந்து உன் வாச கதவை திற என்கிறார்கள். அதற்கு உள்ளே இருக்கும் தோழி, நீங்களெல்லாம் சிவனடியாருக்கு உளவாகிய 10 குணங்களை கொண்டிருப்பவர்கள், ஈசனின் பழமையான அடியார்கள், அதாவது பக்குவம் மிகுந்த பழமானவர்கள், ஒழுக்க நெறிகளை விடாது ஓம்புவார்கள். நானோ புதியவள், அத்தனை பக்குவம் இல்லாதவள். எனது குறைகளை தீர்த்து உள்ளுக்குள் ஒருத்தியாக என்னை ஏற்றுக்கொண்டால், உங்களில் ஒருத்தியாக ஏற்றுக்கொண்டால் அது தீயதாய் முடியுமோ என்று பதிலுரைத்தாள். அதற்கு அன்புடைய தோழியர்கள், உன்னுடைய அன்புடைமை நாங்கள் அறிய மாட்டோமா? நன்றாக அறிவோம். நம் போல் சித்தமானவர் அழகானவர்கள் சிவனை பாடாது இருப்பார்களா? நீ எழுந்து வருதல், சிவனை சிந்தித்தால் சிவனை பாடுதல் ஆகிய இவ்வளவே எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் பதில் உரைக்கிறார்கள். சுபம் அஸ்து.